Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு வர்மத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வர்மம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வர்ம புள்ளியாக இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா இதுக்கு பேர் என்னென்னா posterior midneck varma point அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் இதுக்கு பேர் வந்து பின்கழுத்து நடுக்கு வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எதுக்கு இந்த வர்மம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சரிப்படுத்தும். ஆனால் முக்கியமாக இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மொபைல் ஃபோன், லேப்டாப் இந்த வேலையை தான் எல்லாரும் நம்ம எல்லார்கிட்டையும் மொபைல் இருக்குது. அதனால் நம்ம தலையை நேராக வச்சு பார்க்கறதில்ல. ஸோ குனிஞ்சி தலையை நேராக நிற்கும் போது ஒரு வெயிட் நம்முடைய கழுத்து வச்சுருக்கோம். அது குனியும் போது ஒரு பன்னெண்டு கிலோ, கொஞ்சம் பதினெட்டு கிலோ, ரொம்ப குனியும் போது மொபைல் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து இருபத்தஞ்சு கிலோவை வந்து பெண்ட் பண்ணுது. ஸோ அப்போ நம்ம கழுத்து பகுதி ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது. எல்லாருக்குமே இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்காக ஒரு அற்புதமான ஒரு வர்ம புள்ளி. இந்த வர்ம புள்ளியை நம்ம இயக்கும் போது எக்ஸ்ட்ராடினரியான அற்புதம் ஏற்படும். இந்த வர்மம் வந்து எங்கே இருக்குன்னா கழுத்தினுடைய பின்பக்க நடுவில் இருக்குது. அதாவது இந்த தளம் வந்து பார்த்திங்கன்னா முன் நாக்கு தள்ளி ஒரு வர்மம், அதில் வந்து ஒரு பத்து விரலவு பக்கவாட்டில் பின்பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வர்மம் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து வலை முடிந்த வர்மத்துக்கு அரை ஒரு ஒரு அரை விரலளவுக்கு மேலே இருக்குது. சரி, இந்த வர்ம லொக்கேஷன் பாயிண்ட் இது. ஸோ எப்படி இது தூண்டணும் அப்படின்னா, நம்முடைய கட்டை விரல்னால அல்லது ஆள்காட்டி விரல், மோதிர விரலை பயன்படுத்தி ஒன்றுலேருந்து மூ ஒரு மூணு நிமிஷம் தொடர்ந்து விட்டு விட்டு மிதமான அழுத்தத்தை கால் மாத்திரை கொடுக்கணும். இரு வகை ரெண்டு வகை பெருவிரல்களையும் வச்சு நாம் வர்ம புள்ளியை முப்பது நொடிகள் அழுத்தி பக்கவாட்டில் தடவி விடணும். அப்புறம் தடவு முறையில் நம்ம வந்து இந்த வர்ம புள்ளியை தூண்டணும். அதாவது clock wise, anti clock wise இந்த மூணு விஷயத்தை தொடர்ந்து செய்தோம் அப்படின்னா இந்த நிறைய இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து சரி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சோன்னா அந்த கழுத்து வலி குறையும். அதுக்கு பிறகு கழுத்து சம்பந்தப்பட்ட தோய்வு, நோய்கள் சம்பந்தப்பட்ட வலி, வலிப்பு, வலி, கை வலி போன்ற விஷயங்களை சரி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த posterior midneck point varma பாயிண்டில் கால் மாத்திரை கொடுத்தோம் அப்படின்னா கழுத்து வலி, தசை இறுக்கம் சரியாகும், தோல் வலி, கை வலி சரியாகும். முக்கியமாக பேச்சு சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நீங்கும்.
எதுக்கு இந்த வர்மத்தை நான் வந்து சொல்கிறேன்னா, எனக்கு கழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நான் யூஸ் பண்ணதில்லை. பேச்சு குறைபாடுகள் எனக்கு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப வருஷமாக இந்த பேச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையா இருந்துச்சு. அந்த பிரச்சனையை இந்த ஒரு posterior mid neck varma point என்னுடைய குரு என்னை தொட்டு அதை செய்ய வச்சு தினமும் செய்து செய்து அதுக்கு பிறகு எனக்கு வந்து அந்த பேச்சு சம்மந்தப்பட்ட பிரச் பிரச்சனைகள் நிறைய அந்த அதுலேருந்து சரியான நான் பேசுகிறதே அரு ஒரு ஆச்சரியம்தான். ஏன்னா அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தேன், பேச்சே வராமல். இந்த வர்மம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, all credit my master only. சரி, இந்த வர்மம் கால் மாத்திரைக்கு பிறகு அரை மாத்திரை கொடுத்தோம் அப்படின்னா கழுத்து எலும்பு தேய்வு, வாத நோய்கள், கழுத்து தசை இருக்கும், கை கால் ஒரே வலியாக இருக்கும், அதெல்லாம் சரி செய்ய முடியும். இந்த அரை மாத்திரை பண்ணுறது கொஞ்சம் சில பேருக்கு தெரியாது. அதனால் கால் மாத்திரை செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அரை மாத்திரை நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒரு ஆசான் கிட்ட போய் கற்றுக்குங்க, ரொம்ப நல்லது. அடுத்தது முக்கால் மாத்திரை முழு மாத்திரையும் இருக்குது. இந்த மாத்திரை அளவு, அதாவது இப்போ இந்த வர்மம் சார்ந்த சில பயிற்சிகள், அதாவது அடிமுறை தொடுமுறைகள்லாம் இருக்குது. அதில் அடிக்கு சில பேர் தாக்குதல் ஏற்பட்டுருவாங்க. அப்போ மாதிரி இது மாதிரி தெரியாமல் அடிபட்டுருச்சுன்னா இந்த வர்ம தாக்குதல் ஏற்படும். என்னென்னா இந்த முக்கால் மாத்திரை அளவு பட்டுடுச்சுன்னா என்ன என்ன நடக்கும்னா பின்கழுத்து வலி ஏற்படும், தலைவலி, தலை நீர் ஓட்டம் ஏற்படும், அதுக்கு பிறகு வீக் வீக்கம் ஏற்படும், அப்புறம் மயக்கம் ஏற்படும். சரி, முழு மாத்திரை ஏற்பட்ட ஆபத்து, பிடரி வந்து அப்படியே குழைய ஆரம்பிச்சிருமா, விஷ ஜன்னி வர ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு சீதம், குளிர் ஜுரம், வீக்கல் வீக் அதாவது வீக்கம் அதிகமாகிடும், மயக்கம் ஏற்படும், பிறகு மரணமே ஏற்படும். அதனால் இந்த வர்ம புள்ளியை நம்ம ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். ஒரு கால் மாத்திரை அளவு தொடர்ந்து நம்ம இதை செய்தோம் அப்படின்னா, ஒரு கோர்ஸ் மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து செய்தோன்னா உங்களுடைய கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு நீங்கள் வெளியே வரலாம். அதுக்கு ஏதாவது ஒரு எண்ணெயை தடவுங்க. நல்ல எண்ணெய், முக்குட்டி எண்ணெய், நல்ல எண்ணெய், வர்மத்தை சார்ந்த நிறைய எண்ணெய்கள்லாம் இருக்குது. அடுத்தடுத்த பதிவில் அதை எப்படி செய்கிறது சார்ந்த பல எண்ணெய்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். மறக்காமல் கால் மாத்திரை அளவு பயன் பயன்படுத்துங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா கால் மாத்திரை என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா வர்மம் சார்ந்த வீடியோஸ் நிறையா இருக்குது. ஸோ ஒன் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள்லாம் இருக்கும். அதில் நிறைய வர்மத்தை நான் போட்டிருக்கேன். அதில் போய் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா, அதாவது வர்மம் எப்படி வ அரை மாத்திரைகள் மாத்திரைகள் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த அழுத்தத்தை கொடுத்து பயன்படுத்துங்கள். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு வர்மத்தோடு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மொபைல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த இதை நீங்கள் செய்து ஒரு மொபைலை பார்க்குறீங்கன்னா நேராக வச்சு மொபைல் பார்க்க பழகுங்க. கீழே குனிய குனிய இப்போ கழுத்து வலி வந்து வலியாக ஒரு தடவை வர ஆரம்பிச்சுன்னா அது சரி செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம். அது கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது டாக்டர் சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் நம்மளை பயமுறுத்திடுவாங்க கூட. ஒன்றுமே இருக்காத பிரச்சனைக்கு டெஸ்ட்டு அது இதுன்னு எடுத்துனே இருப்போம் நிறையா. ஸோ அதனால் இந்த செய்து உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhan உடன். நன்றி.